எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ். மொதல் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம டைனோசர்ஸ் பருவத்துக்கு வந்துருச்சு. இன்றைக்கி தான் காலங்காலத்தில் நம்ம கடாய்க்கு இந்த நம்ம மாப்பிள்ளைக்கே விழுந்துருச்சு. கரெக்டாக ஜூன் இருபத்தொம்போதாம் தேதி குட்டி போட்டால் இப்போ ஆகஸ்ட் பன்னெண்டு, கரெக்டாக நாற்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இதுதான் சரியான பருவம். இன்றைக்கி காலையிலே நம்ம கடாய்க்கு விழுந்துருச்சு. பேட் நியூஸ் என்னென்னா, இன்றைக்கி தான் முதல் நாள் கடைசி நாள். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்புறம்னா மைக்கேலுக்கு, ரிக்கி பாண்டிக்கு, வெள்ளை மண்டையனுக்கு, ரோலெக்ஸுக்கு. நம்ம நாலு அவங்க நாலு பற்றியும் நம்ம விற்றாச்சு. விற்று எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் கடைசி நாள். நாளைக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சரி வாங்க நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போம். இந்தா விரட்டிக்கிட்டே இருக்கான் பைபிளை. நேற்று இருந்து விரட்டிக்கிட்டே இருந்தியான் பைபிளை. இன்னைக்கு காலையிலே விரட்டிச்சு. நம்ம மூலி பையன் தென்னாவட்டு பிடிச்சி விரட்டிக்கிருக்காங்க. தென்னாவட்டு நாற்பது நாளுக்கு மேலே கிட்ட வரப்பு வர இதான் கரெக்டான அப்புறம் நாற்பது நாளைக்கு வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரட்டுவா, இன்றைக்கி சாயந்தரம் கூட வரட்டலாம். நமக்கும் வேறு வழி தெரியல. ஏன்னா இந்த ஆடி பட்டம் கடுமையான பட்டம். நேற்று கூட மழை, சரியான மழை. எங்கே பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு மணிக்கு மழை பிடிச்சது. எட்டு மணி வரைக்கும் கடுமையான மழை இருந்துச்சு காற்றோட நைட்டு. அப்புறம் எட்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வெறும் சாரலாக விழுந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு அடமழை மாதிரியே பிடிச்சிக்கிச்சு. தொடர்ந்து ஒரு வாரம் கடுமையான பட்டமாக இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக ஆடிப்பட்டம் கரெக்டான மழை பெஞ்சிருக்குங்க இந்த வட்டம். அதனால் வீட்டில் அடைக்க வசதி கிடையாது. குட்டிகள் இருக்க இருக்க மழையை நினச்சேன்னா காய்ச்சல் வந்துடும். அதனால் இவ்வளோ தூரம் மேய்ச்சி நம்ம வெட்டியாக கடா குட்டிகளை இழந்துருவோம். அதுக்கு தான் விற்றாச்சுங்க. கொஞ்சம் வீட்லேயும் சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை ரொம்ப இதாக இருக்குது. இன்றைக்கும் அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக மழை வருங்க, சொல்ல முடியாது. ஏன்னா மழை வந்தால் நல்லதுங்க. பூமி முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுச்சு. புல் வளரும். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசுமையாக இருக்கும். இன்னுமே அந்த பக்கம் வந்தால் உப்பருலாம் கொஞ்சம் பசப்படிச்சிரும். ஆடு மாடுக்கு காட்டில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இனிமேல் பருத்தி கிருத்தி எல்லாம் விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் புல் இருக்கும். என்ன பொட்டாசி வரைக்கும் நல்லா பசங்களுக்கு புல் வரைக்கும் இருக்கும், பஞ்சம் இருக்காது. அதுக்கப்புறம் மழை எப்படி இருக்குன்னு தெரில. கம்மா போயிருச்சுன்னா பிளான் பி ஏதாவது ரெடி பண்ணணுங்க. நேற்று கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன் தலை சுற்றுற பற்றி. ஆனால் ஒரு நண்பர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, தலை சுற்றுறது ஒன்றும் பெருசு இல்லைன்பா, அது சும்மா தலைக்குள்ளே இருக்க புழுவு தான்னாங்க. அது உண்மை தான், புழுவுன்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கடை வச்சிருந்தோம் பெரிய அமைச்சர்னு சொல்லி. அந்த கடை என்ன வச்சுன்னா, இந்த அடிக்கடி ஆடுலாம் போய் மரத்தில் போய் கொம்பு சூரியன் தலையை போய் சொரியும் போது அப்படி சொரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது கொம்புக்குள்ளே புண்ணாக போச்சு. அப்படியே மழையில் நனையும் போது சரி இல்லாட்டினா எங்கேயாவது படுக்கும்போது மண்ணுக்குள்ளே படுக்கும்போது புழுவேறி அந்த கொம்புக்குள்ளே போய் கொம்புல புழுவாக இருந்துச்சுங்க. நாங்கள் அப்புறம் என்ன சொன்னதுன்னா வேப்பெண்ணையும் மஞ்சளும் போட்டு விட்டோம். அப்படியே தலை சுற்றுற லெவலுக்கு கிட்ட போயிருக்க விட்டா நான் அப்படியே எப்படியோ பார்த்து வேப்பெண்ணெய் போட்டுவிட்டு நல்லா கடிச்சு. அது தலைக்குள்ளே புழு இருக்கனால தலை சுற்றுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது புழுவை அதுக்கேற்ற மருந்து போட்டோம்னா சரியாயிருன்றாங்க. ஆனால் இது வரைக்கும் அப்படி எதுவுமே நான் பார்த்ததில்லை. இந்த ஏரியா பக்கம் ரொம்ப நாள் ஆச்சு. அப்படி ஏதாவது பார்த்தேன்னா யார்கிட்டயாவது கேட்டிருந்தா சொல்கிறேன் என்ன மருந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஆனால் மருந்து இருக்குன்னு சொன்னாங்க. நேற்று மாதிரியே நம்ம கம்மாக்கி தான் அந்த கடை மாட்டெலாம் போய்க்கிருக்காங்க, தண்ணி விட போயிருக்காங்க. நேற்றுலாம் சரியான மழை. அந்த மாட்டெலாம் எனக்கு தெரிஞ்சு நைட்டு உறக்கம் கெட்டு எப்பா எப்படி தான் கண்டுக்கிட்டுலாம் அப்படியே கிடக்கு பழகி போச்சுங்க. கடை மாடு நாட்டு மாட்டெலாம் வேறு வழி கிடையாது. இதான் வாழ்க்கை, இப்படித்தான். வரையான் பாரு என் நண்பன் மைக்கிள், என் நண்பன், என் நண்பன் நல்ல நண்பன். சார் அவனை விட்டு பிரிக்கிறது ரொம்ப மனசாக கஷ்டமாக இருக்குங்க. பாசமாக வளர்த்துட்டோமா நண்பன். இவன் ரிக்கி பாண்டி ரொம்ப சொன்னோடைய நல்லா கேட்பேன். மைக்கிள்னு சொன்னால் போதும், மைக்கேல் மண்டையன். ரொம்ப நாள் பதினேழு மாதம் நம்ம கூட இருந்தவன். சின்னதுலேருந்து எப்படி வெடிப்பாக இருப்பேன் மைக்கிளே.
மைக்கிலே மைக்கிலே என்ன மன்னிச்சிட்றா. கொனசே கொனசே இவெல்லாம் கொனசேனா திரும்பி நல்லா மூணு நல்லா வளர்ந்தியான் பையன் உள்ள ரோலக்ஸு இவனை வைக்கிறான். அவன் நல்லா பாசக்காரன். பக்கத்தில் வந்து இவனை அப்பப்போ நல்லா சண்டை ஓடிட்டே இருப்பான். இவன் பதினோரு மணிக்கு மேலே பற்றிக்கு வந்தனால நல்லா நெண்டு மேய்கிறாங்க. ஏதோ ஒரு அரை மணி நேரம் நல்லா பச்சை பசேன்னு புல் வேறு நல்லா வளர்ந்துருச்சு. அந்த ப புல் இருக்க பனித்தண்ணியும் நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதெல்லாம் தொட்டு பார்க்கல அப்படியே செம்மையாக வளர்ந்துருச்சு. இந்த இலையை நல்லா தித்தி இலையை கடிக்கிறாங்க. எப்பயும் கடிக்க மாட்டாங்க. காரணம் அந்த புழு வந்துருக்கும், அதுக்கு மழை தண்ணி கழுவி விட்டுருக்கும். அதனால அந்த தலை தலையை ஒன்று ஒன்று கடிக்கிறாங்க. இந்த ஒரு வாரம் மழைக்கே எங்கள் ஏரியாவில் பிபிஆர் ரெண்டு மூணு ஆடுக்கு அட்டாக் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் ஒருத்தர் நம்ம கூட ஆடு மேய்ப்பார்ல, அவரோட ஆடுகள் வந்து அப்படியே கழிஞ்சிக்கிட்டே போகுது. படுத்து படுத்து நல்லா பிபிஆர் அட்டாக் ஆயிடுச்சு. எப்படி அட்டாக் ஆச்சுன்னா மூக்குலேருந்து சளி வருது, கழிச்சல் வருது, சுத்தமாக நடக்க மாட்டேங்குது, நாக்கு வந்து கொஞ்சம் இதாயிருங்க. அதான் பிபிஆர் அட்டாக் ஆகுது. இந்த மழைக்கு ஒரு வாரம் மழைக்கே இப்பயே வந்துருச்சு. இன்னும் புரட்டாசி மழை கூட பார்க்கலங்க. சீக்கிரம் நம்மளும் அடுத்த மாதம் எல்லாத்துக்கும் தடுப்பூசி போடணும் வேறு. எனக்கு தெரிஞ்சு பத்து தாயாடு மேலே இருந்தால் ரெண்டு கடை இருக்கு நல்லதுங்க. இதான் நம்ம டைனோசராக நம்ம பெரிய கடை விரட்டுது. இங்கே நம்ம மூலி பையன் இந்த இந்த சின்ன வாண்டை டைன தெனாவட்டு மகளை விரட்டுறான். தெனாவட்டுங்க தெனாவட்டையும் பிடிச்சி விரட்டிக்கிருக்கான். அதனால தான் ஒரே நாள் ரெண்டு குட்டி விரட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் ரெண்டு கடை இருக்கிறது நல்லது. நம்ம மூலி பையனும் இன்னும் கொஞ்சம் நல்லா மாற்றிடுவோம். நமக்கு அடுத்த கடாவும் வந்துருச்சு இப்போதைக்கு. ஒரு நம்ம அந்த பெரிய குதிரையோட பிள்ளை ஒருத்தன் கடை விட்டுருக்கல, அவனையும் இப்போதைக்கு சப்போர்ட்டாக வச்சுக்கிடுவோம். காயடிக்க வேணாம் அவனையும். அடுத்த கடை வந்துடுவோம். நம்ம மூலி பையனும் சேல்ஸ் பண்ண வேண்டியது தான். அடுத்த கடை வரப்போகிறதுனால நம்ம மூலி பையனை யாருக்காவது ஆட்டு கேட்டு கேட்டாங்கன்னா கொடுத்துட வேண்டியதுதான். ரிக்கி பாண்டி தவறாமல் மடக்க மாட்டேன் ராமசாமி. ரிக்கி ரிக்கி ரிக்கிக்கு கொம்பு தான் அழகு. கொம்பு ரிக்கி சின்ன பிள்ளையில நல்லா கொழு கொழுன்னு குண்டா நல்லா இருப்பான். எப்படி இருப்பான், துரு துருன்னு இருப்பான். கொம்பு தான்டா அழகு உன் கொம்பு. ஆனால் இருந்தாலும் மோசமான கொம்பு, வெளா கொம்பு இது. ஆள் அப்படியே துரு துரு ஓட்டம் பிடிப்பான். எப்படி இருப்பான் திரும்ப சின்ன பிள்ளையில நல்லா டக்குனு குண்டையன் குண்டையன் சின்ன பிள்ளையிலே சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரியே இருந்தேன். நல்லா வளர்ந்தேன். பைபிள் நல்லா இழந்தாரு பிள்ளை. அவன் மைக்கிலெல்லாம் ஒரு காலம். அதுக்கப்புறம் வேறு யாருக்கா நம்ம வெள்ள மண்டை இந்த அரிக்காம்பர் வெள்ள மண்டை இது நல்லா பாசக்காரங்க ஒட்டிவேன். சின்ன பிள்ளையில என் முதுகில் ஏறி ஏறி விளையாடுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில். நாட்டுக்கிற வேலைக்காக மேலே ஏறி ஏறி விளையாடுவேன் வெள்ள மண்டை. நல்லா இவனும் நல்லா நம்ம எப்படி இவனை மாதிரி சின்னவனை மாதிரி எங்கடா போகிற இன்னும் மேயாமல் ஒடுங்கி போயிட்டாங்க. ஆடு விரட்டுன்னு மேய மாட்டேன்ட்டான். அவள் இப்போ நம்ம டைனோசரவே வேட்டிக்கிட்டு இருப்பேன் நீ சாயந்தரம் வரைக்கும் சுத்தம் மேய மாட்டேன். நானாக இதுக்காக பருத்தி விதை அரிசி கொஞ்சம் வைக்கிறேன். மழைக்காலம் வரையா கரெக்டாக அளவாக பார்த்து வைக்கிறது. மற்றபடி என்ன இருக்குது நம்ம வேறு கைத்தீவனம் அவ்வளோதாங்க இருக்குது. மேய்ச்சல் அதோட கிடைக்கும், வேறு எதுவுமே இல்லை. எங்கே ஓடி போச்சே ஆடு விரட்டுறாண்டு. அது போக மேய்ச்சலில் மற்றவங்க என்ன ஆடு இருக்குமோ அங்கிட்டு ஓடி போய் விரட்டிடுறானா ரொம்ப ஒடுங்கிறது. பயவில் தேத்துறதுக்காக தான் பருத்தி விதை கொஞ்சமாக தேத்தி தேத்தி வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது நல்லா தேத்துற ஆகிட்டே இருந்தால் அதாவது இருந்தால் சொல்லுங்கள். கிடாகளுக்கு தேத்துறதுக்கு ரொம்ப ஓடிக்கிட்டேன் பயில. மேயறதே என்ன கிடையாது. ஆடு விரட்டினோம்னா அந்த இதெல்லாம் நேற்றெல்லாம் ஓடி போயிட்டாங்க. சொந்தம் நம்ப மாட்டேங்க. நான் கரையில் ஏறிக்கிருக்கேன். சாயந்தரம் அஞ்சு மணி மழை வரப்போ வந்து இவங்க ஓடி போயிட்டு என்கிட்ட ஒரு ஆள் கத்துறாண்டு. அப்புறம் போய் கரையில் பிடிச்சி குடுன்னு ஓடி போய் பிடிச்சி இழுத்துக்கு வந்தேன். எங்கள் நேரம் யாராவது பான்னு கூப்பிட்டா நம்மளை தான் கூப்பிட்றேன். நான் தான் வரேன் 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 ஓடி போயிட்டேன் போய் உள்ள. அப்புறம் பிடிச்சி இழுத்துக்கு வந்தேன். இந்த இடத்துலயே தனியாக குடிச்சிக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம பக்கத்தூர் கம்மாய்க்கெல்லாம் போக முடியாது.
இங்கிட்டே தண்ணி குடிக்க விட்டு பயவில்லையா அப்படி வயக்காடு பக்கம் கொண்டு போய் இருக்கிற அங்கிட்டு பச்சை புல் நல்லா வளர்ந்துருச்சுங்க. அங்கிட்ட அங்கிட்டு நல்லா கடிக்கிறாங்க. அது இதாக சிக்கிறத கடிக்கிட்டும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கூடிருச்சுங்க. இருக்கிற மழை தண்ணி என்ன அழுக்காக இருக்குது, அதையும் குடிக்கிறா. அவர் திருசா எப்படிப்பட்டவ, அதில் அந்த பக்கத்தில் இருக்க கிணத்தண்ணியை குடித்தா லைட்டு எங்கே வந்து குடிக்கிறா பத்தியா. இதெல்லாம் சேட்டைங்க, திருந்தாதி, இதெல்லாம் திருந்தவே திருந்தாது. என்ன தண்ணிக்குள்ளே வாத்தெல்லாம் தெரியுது. ஆ வாத்தாடுறா விட்டாங்க. அதுக்குள்ளே வாத்தா அண்ணா பறவையான்னு தெரில, இல்லை நாரையா, வித்தியாசமாக இருக்கே. தண்ணிக்குள்ளே நல்லா பாரு, நல்லா ஜாலியாக விளாண்டுக்கு இருக்கு. காற்றோட வாங்க போவோம்னு இருக்கு. எப்படி பார்த்தீங்களா? என்னது இது, பறவையா நாரையா சொல்லல, இந்த பறக்குது அண்ணன் பறவை தானே. அதான் பார்த்தேன் பய உள்ள என்னடா வாத்து கணக்காக இருக்கு. நான் கூட வாத்துங்கிட்டு விட்டாங்க நினச்சேன். மழை வரப்போது எவ்வளோ சீக்கிரம் மைவில அந்த கொடியை கடி கடிக்க தூத்து போல் அந்த கொடி மிஸ்டர் கொடி செந்தட்டி எல்லாத்தையும் ஒன்றா இருக்குது. இதைத்தான் கடிக்க நல்லா பச்சை பசேன்னு ஆயிடுச்சுங்க. மழை வர கொடிக்கெல்லாம் மஞ்சள் இல்லைங்க, புல்லுக்கு மஞ்சள் தான். இந்த இதுக்குள்ளே முள்ளுக்குள்ளே புல்லு நல்லா வளர்ந்துருச்சு. அவங்க எங்கே போயிருக்காங்கன்னா அந்த அங்கிட்டு போ பாரி குதிரை, அங்கிட்டு போ, விட்டு போய் கூட்டத்தை விட்டு விட்டா நீ கருவாச்சி நடுத்தருனான்ட்டு எப்பயுமே நீங்கள் முந்துவீங்களே, நீங்கள் அதிசயமாக இருக்கே. உங்களையே கழட்டி விட்டு போயிட்டாங்களா? உள்ளே போயிட்டாங்க, என்னதான் விட்டு போயிட்டாங்க. உள்ளே இந்த அந்த இந்த தேன் குழம்பு இருந்துச்சுல அந்த ஏரியா பக்கம் தான் போயிருக்காங்க. நம்மளால் உள்ளே போக முடியாதுங்க, உள்ளே போனால் கொய்யின்றது. அதனால் நம்ம இந்த பக்கம் வருவோம். எங்கிட்டாவது வெளியே வருவாங்க. இந்த சின்ன வயசு வேறு கால் முள்ளு குத்தி திருப்பி நொன்றுறா. அந்த குத்துறாங்களே குத்தி நடக்க முடியல, கத்துறாங்களே நின்றுக்கிட்டா. நானும் பையாப்பிலே அணைச்சு அணைச்சு எங்கிட்ட இழுத்துக்கு வந்தேன். இப்போ அங்கனே நிற்கிறா, வர்றாளா என்னன்னு தெரில. ஊமிஜய் உன் சின்ன வயசு உன் மகளை கூட்டு கொள்ளையாடியே ஊமிஜய் நீ மட்டும் வர்றா. பாதி பேரை காணுமே, மிஸ்டர் டைனோசர்ஸ் எல்லாம் காணோம். டைனோசர் பரம்பரையை கத்தா வருதா? மூலி பையில தான் வராங்க, எங்கிட்ட தான் வராங்க, எங்கிட்டோ போயிட்டு எங்கிட்டோ வராங்கப்பா. இந்தா தின்னு நண்டே. என்னைக்காவது என்ன கொடுத்தா மாட்டேன்றாங்க. இவ்வளோ என்னத்தை தாக்க செய்ய, அவள் படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்ற சின்ன வயசு. அந்த அந்த கார் நல்லா கிடக்கா, நானும் கூப்பிட்றேன் வர மாட்டேன்றா. இந்தா நீ தின்றி பலன் மகளே, நீ எதை தும்பா, இவ்வளோ எதை கொடுத்தாலும் தும்பா, பேய கொடுத்தாலும் தும்பா, அதெல்லாம் பயம் இல்லை. மண்டே மண்டே ஆட்டுறா பார்த்தியா பலூன் எடுத்தா கண்ணு மை காக்கா மை இந்தா மை இந்தா அசை போகிறா அவரு. அவள் திங்க மாட்டா, அவளுக்கு இன்னும் பழக்கல. இந்தா இங்கே பாரு, கையை எது கூப்பிட்றேன் பாரு, பாரு கீழே பாரு, தின்னு. ஆ வெத்தலை விட்டுட்டு இதையும் தின்னி உள்ள தின்னி வர்றா கீழே விட்டா வர்றா. ரக்கம்பட்டி ராமசாமி கடங்காரன் ரிக்கி பாண்டி தின்றா. என்னடா வேணாமா? ஆ அப்படி தின்னு வேணுமா உனக்கே இன்னொன்று வர்றா. இந்தா இந்த அவங்க ஒருத்தி வந்துருக்காரு, அவளுக்கு கொடுப்போம். நான் விட்டுமாங்க, யோசிக்கக்கூடாது, தின்னுன்னு மாட்டேன் அப்படியே தின்று. எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் படுத்துட்டாங்க. அடிக்கிற வெயிலுக்கு நேற்று கூட இன்னைக்கு சரியான வெயிலுங்க. ஆடு மாடே நல்லா நிழலுக்குள்ளே அதுக்காகவே உள்ளுக்குள்ளேயே போட்டு மேய்ச்சேன் கொஞ்சம் நேரம். வெயில் படாமலே இங்கே நல்லா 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 கிடச்சி கீழே தரம் கொடுக்கணுன்னு இருக்கா. எங்கே கொஞ்சம் சூடு இல்லாமல் இருப்பாங்க. எப்படியோ மழை மேகம் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. சொல்ல முடியாது, இன்றைக்கெல்லாம் கன்ஃபார்மாக வரும், எந்த வித மாற்றமே இல்லை. ஏன்னா ஆடிப்பட்டம் நேற்று கடும் பட்டம், அதாவது கடுமையாக காற்று மாதிரி அடித்து இன்றைக்கி வரும். எப்படியோ ஒரு வழியாக நொண்டி நொண்டி அங்கேருந்து படுத்து படுத்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. காலில் ஏற்கனவே முள் குத்துன இடத்துல முள் குத்திருச்சு பயவிலைக்கு. அப்படியே வலி தாங்க முடியல, படுத்து படுத்து எந்திரிக்கிறா. எப்படி சாயந்தரம் மழைலாம் வந்துச்சுன்னா இங்கே ரெண்டு கிருவா எப்படி இழுத்து போகிறேன்னு தெரியல. அதனால் மழைக்கு முன்னாடியே ஓடி போயிடணும். அதனால தான் இன்னொரு ரவுண்டு எல்லாம் படுக்க விட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க விட்டேங்க. எந்திரிச்சாச்சு. இன்னும் நேராக போய் இன்னும் அடுத்து ரெண்டு செகண்ட் ஹாஃப் உள்ள ஒரு ரவுண்டு சுத்தம் பண்ணணும். நல்லா கொடி கொடியாக கடிக்க விட்டால் தான் நல்லது. ஒன்றும் சரிப்படாது. மேகம்லாம் ஏறி வந்துக்கிட்டே இருக்குது. எப்போ இறங்கும் சடனாக இறங்கும் தெரியாது. ஆடி மலையெல்லாம் டப்புன்னு அப்படி உச்சி மலையிலேருந்து விழுந்து ஆரம்பிச்சிடும். ரோஜே எங்கே வர? கீழே பாரு, எம்புட்டு புல்லு நல்லா வளர்ந்துச்சு. ஒரு நண்டுக்கால் புல்லாக இருக்குது. நல்லா கோர புல் நண்டுக்கால் புல் நல்லா வளர்ந்துச்சே. இன்னும் பாருங்க, ஒரு டூ டேஸில் பச்சை பசேன்னு இருக்கும். எம்புட்டு வெள்ளாடு செம்பிளாடு மிச்சாலும் கூட நல்லா புல் வளரும். பரவாயில்ல, நல்லா ஈரம். கால் மிதிஞ்சு உள்ளே போகிற வரைக்கும் சரியான மழை. எங்கெங்கேயோ சுற்றி என்னையும் சின்ன வளர்ச்சியும் என்னை கொண்டு அப்படியே அலையா அலைய வைக்கிறாங்க. வேறு அவளால் முடியலங்க. நிழலும் படுக்கவும் மாட்டேன்றா, கால் வலிக்குது எங்கிட்ட. அதனால தான் இன்றைக்கி பக்கத்தூருக்கு போக வேணாம். இப்போ கூட முடிவு பண்ணேன். ஆனால் இது நடக்க மாட்டான்னு தெரிஞ்சு வச்சு அங்கே போனால் தவிச்சு போவான். இங்கிட்டே மடக்கி போடுவான். இன்றைக்கி கிடமாடு வேறு இந்த பக்கம் இருக்குது, நம்ம இந்த பக்கம் போயிடுவோம். ஈரம் இந்த குண்டு ஃபுல்லாக தண்ணியாக நிற்கிது. உள்ளே இறங்க மாட்டாங்க, அக்கிட்டு இறங்க மாட்டாங்க, மேட்டிலே நிற்கிறாங்க. இப்போ எத்தனை உருப்படி வந்திருக்காங்கன்னு எனக்கும் தெரியா தெரில. பாதி பேர் தான் இருக்காங்க, பாதி பெரிய ஆடை காணாமங்க. கெட்டா கூட அந்த வரையான் பாரு. டைனோசர் டைனோசர்ஸ்லாம் இருக்கா? எங்கே இந்த ஸ்கைஃபாலை காணாம நண்டு கூட வந்துட்டால் தென்னாவிட்டு இருந்தா இருக்குது. எங்கே காண ஸ்கைஃபாலா? அட படுவாயில் ஸ்கைஃபாலை விட்டு சொல்லிட்டோமா? இந்த வரான் இந்த வரான் இந்த வரா ஒரு பயம் இல்லை. என்னடா காண குட்டையாக இருக்காளா? ஏதாவது புல்லு புதற கொள்ளட்டுக்கிறா, கண்டுபிடிக்க முடியல பயம் இல்லை. ரோஜி மலை பார்த்துக்க, தண்ணி நிறையா இருக்குன்னு நீ வா டைவ் அடிச்சிடாத. ரெடியாக முடையில நின்றுருக்கா அவரு. டப்புன்னு டைவ் அடிச்சிடாத. அங்கிட்டு தென்னா விட்டு மக இங்கிட்டு வாரு, நண்டு பாலை பாரு. எல்லாம் தப்பத்தான் ரெடியாக இருக்காளுங்க. பார்த்து நில்லுங்க. இது ஒரு குழண்டு, இதை பா ஊத்து ஊத்து பார்த்துக்கிருக்காங்களே. ரொம்ப வயசு இந்த கொடியெல்லாம் கடிப்பியா? பசிக்கு ஏதாவது கடி. இந்தா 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 இங்கே பாரு, கீழே பாரு. ஆ, அந்த வேப்பங்குளையும் கடி. இந்த கொடியை பாரு, இழுத்து விட்றேன். இந்தா இந்தா தொங்குதோ கீழே பாரு. கடி, இதெல்லாம் கடி, சிக்கரில் கடி. வந்துருச்சுங்க கடமாடு. போயிட்டு திரும்பிட்டாங்க. இந்த வயக்காட்டில் மேய்ச்சல், இந்த மாதிரி கம்மா மேய்ச்சல் காஞ்ச புல்லை கடிச்சிட்டு அப்படியே வருது எல்லாம். இந்த தண்ணிக்கு விட்டு இன்னும் ஒரே தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, மேய்ச்சலுக்கு தான் கொஞ்சம் பஞ்சம் தான் மாடுகளுக்கு. ஏன்னா எல்லா இடம் ஈரம் வரையா அப்படியே நேராக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கடாய்க்கு போகணும். அது வரைக்கும் இங்கனே சாயந்தரம் வரைக்கும் போயிட்டுருவாங்க. என்ன நண்பா, நண்பா மைக்கில் என்ன நண்பா? இல்லை நல்லா வேப்ப மரம் நல்லா குளு குளுன்னு இருக்குது. எல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க கொஞ்சம் நேரம். வேப்ப மரம் நல்லா இருக்குது. மணி மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எங்கிட்டு போகிறது இல்லை, எங்கிட்டு போவோமா இல்லை நேராக கம்மாயி போய் கரைக்கு போவோமான்னு ஒன்றும் புரியாமல் இருக்குங்க. No plan. இந்த மாட்டில் எதுவுமே நானும் கரும்பொட்டு செம்பொட்டுன்னுவாங்க, அது எதுவுமே இல்லை. நம்ம ஏரியா அது சுத்தமாக அது இல்லவே இல்லை. ஒன்று ஒன்று ஏதாவது இருந்தால் தான் உண்டு. மீதி எல்லாம் அதெல்லாம் இந்த பக்கம் இல்லை நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த கரும்பொட்டு செம்பூருன்னுவாங்க, அதே நம்ம அந்த ஆடு மாதிரி கரும்பூர் செம்பூருன்றாங்களா, அதெல்லாமே தேனி மலங்காட்டில் மெய் நிறையா இருக்கும், அந்த பக்கம் இருக்கும். இங்கிட்டு வந்து அந்த பக்கம் முக்கால்வாசி புளியங்குளம் மாடு தான் இருக்கும். புளி பையில ஓடுறா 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 உங்க மணி லேட்டாக போச்சு. இன்றைக்கி நேரம் முள்ளுக்குள்ளே போய் ஏதாவது கொடி கொடியை கடிக்க வைக்கணும். நம்ம பசங்க எல்லாம் ஜிஜுவா புல் படிக்கிறாங்க. ஜிஜுவா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஆனா இருக்குது. இதெல்லாம் விட்டு அந்த கடமாடெலாம் விட்டு அப்படியே பறிச்சு அடித்து சுத்தமாக்கி வச்சிரும். எந்த வித களை எடுக்க தேவையில்லை, அழகாக அப்படி மேய்ஞ்சிடும். என்ன இதெல்லாம் வயக்காட்டுக்குள்ளே விட மாட்டாங்க, ஈரம் ரொம்ப எரி போக முடியும் விட மாட்டாங்க. அதனால் அந்த பக்கமே அப்படியே வந்து அப்படியே போயிடுவாங்க. போன வருஷம் நம்ம ஊரில் கிடமாட்டம் காளைக்கும் இவங்க ஏரியா இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க ஏரியா காளைக்கும் சரியான சண்டை வந்து விளக்கம் முழுங்க நல்ல வேலை ஏதாவது பக்கத்தில் வெள்ளாம் காடு இருந்துச்சு அடித்து உழப்பிருக்கும். அம்மா கூட சண்டை போட்டு ரெண்டு காளைக்கும் நல்லா ரத்தம் வந்துருச்சு. அப்புறம் அதுவாக விட்டு வெறுத்து வெளுச்சு. அது இல்லாட்டி இழுக்க முடியல. ரெண்டு காளைக்கும் இவங்க காளைக்கு கயிறு போடல, அவங்க காளைக்கு கயிறு போட்டிருந்தாங்க நம்ம ஏரியாவுக்கு. அப்புறம் அதான் வெறுத்து போயிடுச்சு. அது வரைக்கும் சண்டை போட்டுச்சுங்க. ஒரு ஒன் ஹவர் இருக்குங்க. ரத்தம் வந்து அப்பா முதுகில் கிழிச்சு போச்சு. அதான் அந்த காளையை காளையை ஒன்றும் சேர்க்க விடவே மாட்டாங்க. இந்த அங்கே ஒரு பசு மாடு போகுதா, இது நம்ம ஊர் மாடு. இங்கே இருந்த மாடுக்கு மாடு விரட்டிட்டு அதான் தனியாக அந்த கூட்டத்துக்கு போகுது, தனியாக அங்கிட்டு போகுது. இவங்களோட காளையை நானும் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்குறேன், பார்க்க முடியலங்க. கூட்டத்துக்குள்ளே இருக்கா எந்த காலைன்னே கண்டுபிடிக்க முடியல. மாடு எல்லாம் கிளம்பிருச்சுங்க. நான் அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் நின்று மேய்ஞ்சிச்சு. இப்போ நின்று மேயினா தான் மாடு அப்படி நின்று மேயினா அழகாக நின்று ரெண்டு பேரும் மேய்க்கிறாங்க. பாருங்க பயில சுற்றுறாங்க. வெள்ளாடு வெள்ளாடெல்லாம் கஷ்டம். இத்தனை பேர் பங்கு கேட்டால் நான் யாருக்குடா கொடுக்க? எல்லாம் பெரிய ஆளாக வர்றாங்களே, இருக்குடா வரேன், கீழே வரேன் கீழே வரேன். இந்தா இந்தா கச்சா நீ எடுத்துக்க. அவ கிட்ட வர மாட்டா கச்சா முட்டி முட்டி வாங்கிட்டு உமிச்சே இரு வாரேன் உமிச்சே கிட்ட இருக்கு ஊமிச்சே இங்கே பாரு கொத்து கொத்தா இருக்கு. இந்த உமிச்சே எடுத்து கோழி பேர் முட்டி போடுவாங்க. ரெண்டு எடுத்துக்கங்க. ஒரு தண்டு ஒரு பக்கம் தான் தெனாவட்டு ரெண்டு ரெண்டே இருக்கு. ஏ அத்தை மொத்தம் எடுத்துக்கிறேன். இந்தா நீ எடுத்துக்க கண்ணி குட்டி. கிட்ட வந்தால் முட்டி பேர் பயப்பட்டு அங்கே நிற்கிறான். நம்ம கெடா பய உள்ள அங்கே செம்பரி ஆடுக்குள்ளே ஒரு ஆடு விரட்டுது வெள்ளாடு. நேரம் ஓடி போயிட்டான். இன்ன வரைக்கும் நான் நினச்சி டைனோசரை விரட்டினாலும் போடாடே போர் அடிச்சிச்சுன்னா நான் கிட்டே போகிறேன்னு கிட்டே ஓடி போயிட்டான். நம்ம போயிட்டு வரட்டும். வந்துட்டான் நான் தான் வரேன் பாரு. வா வா இந்தா இந்தா நான் நிற்கிறேன் உள்ள நிற்கிறேன். நான் எங்கிட்ட இருக்கேன் நான் ஒன்றும் தெரிய மாட்டேன்னு. இந்தா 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 நல்ல மண்டையா நல்லா ஏறி திண்டுக்கிடா. நல்ல மண்டையா உம்மச்சி மகன் நல்லா பாசமான பயம் இல்லை. இனிமே பயம் இல்லை, இவனை பார்க்க முடியாது. அதான் மன வருத்தம். போம்டா போம்டா நல்லா பாத்திரா கீழே வந்துக்கிறான். நல்ல மண்டையா நல்லா செல்லமானவன். கூப்பிட்டா அழகாக திரும்பியான். என் நண்பன் மைக்கேல் இந்த வரேன். எங்க நண்பனா எல்லாரும் மறுபடியும் ஒரு தடவை பார்த்துக்க. இந்த மாதிரி நண்பன் என்றைக்கும் கிடைக்கவே கிடைக்க முடியாது. ரொம்ப பாசமாக இருக்குங்க. என்ன செய்ய, என்னதான் பணப்பிரச்சனையாக இருந்தாலும் பாசம் ஒரு பக்கம் நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்குது. எங்கே இன்னொரு நண்பன் இருப்போம் ரிக்கி பாண்டி சேட்டைக்கார பயம் இல்லை சண்டியர் ரிக்கி பாண்டி வரையா இருக்கே வடக்குப்பட்டி ராமசாமி ரிக்கி அப்படி சொன்னோன்னே பேர் ஒன்று வரேனா அதுதான் பாச பயம் இல்லை ரொம்ப. எல்லாரும் மறுபடியும் இவனையும் பார்த்துக்குங்க. ரொம்ப செல்ல பையன், சேட்டைக்கார பயம் இல்லை. குண்டே வடக்குப்பட்டி ராமசாமின்னு கூப்பிட்டா போதும் பையன் வந்துருக்கான். நல்லா சின்ன பிள்ளையில எப்படியோ இருந்தா இவனையும் ஒரு தடவை பார்த்துக்குங்க. நம்ம கோணைசை இந்தா கோணைசை இங்கே வரா. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்கானே. வாடா வாடா அதெல்லாம் வாடான்னு சொன்னால் நல்லா திரும்பி அவன் பயம் இல்லை. இவனுக்கு நல்லா காது கேட்கும். என்ன கோணிசை கோணிசே கோணிசே அவன் தாய் மாமே நம்ம ரோ சூர்யா மாதிரியே இருக்கானா. சூர்யாக்கா சூர்யாவுக்கு பொட்டு இருக்காது, பயப்பிள்ளை இவனுக்கு பொட்டு இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். நாலு பேர் பார்ப்பாங்க என்னடா என்றைக்கும் இல்லாமல் நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கானே, என்ன ஏதோ காரணம் ஏதோ சம்பவம் பண்ணிட்டே நினைப்பான். மைக்கெல்லாம் நினைப்பான். அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கியா, எதுக்கு ஓயாமல் கூப்பிட்றியாண்டு. சரி நண்பா, இந்த வீடியோவை எனக்கு முடிக்க மனசே இல்லை. இருந்தாலும் என்ன செய்ய, வேறு வழி இல்லை. இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு எண்டு இருக்குது. அதனால் நம்ம முடிச்சுதான் ஆகணும். அதனால் இந்த வீடியோவில் எப்பயும் போல் எதுவும் சொல்கிறது இல்லை. இதே மாதிரி புது வீட்டில் அடுத்த ஆடு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா?
எனக்கு இந்த வீடியோ எடுக்க மனசே இல்லைங்க. வேறு வழியில் ஏதோ எடுத்தேன், சரி சொல்லுவோம், ஏன்னா நம்ம அந்த கடாயை வித்தாச்சுன்னு சொல்லணும்ல, அதுக்கு தான். சரி ஓகே நண்பர்களா பார்ப்போமா, பாய். அடுத்து மழை வரந்தா இறங்கியிருக்கு, நானும் கிளம்ப வேண்டிய இருந்துருச்சு. ஆறு மணிக்கிட்டே ஆகிப்போச்சு. இன்றைக்கி எங்கிட்டும் போகல, எங்கிட்டே நிம்பாரிச்சு. நம்ம நேராக வீட்டுக்கு தான் போகணுங்க, எனக்கு வேறு டைம் இல்லை. சரி பார்ப்போம் போ, நான் ஏதோ தான் உளறிக்கிருக்கேன், என்ன கேட்டால் அப்படி தான் இருக்குது. சரி பார்ப்போம், பாய். பா பா ஒடியா சின்ன வளர்ச்சியே போ. நண்டி நண்டி வர்ற மொத்தம் நடக்க முடியல. நீங்கள் ஓட்டம் பிடிச்சி ஓடி போயிட்டாங்க, முதல் ஆளாக போயிட்டாங்க. மழை வேறு வந்துக்கிட்டு நல்லா. வா வா வா, முடியா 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 முடியா, எங்கிட்டு இருக்க? மழை பாருங்க அடிச்சு இறங்கிச்சுங்க, மழை வந்துடும் போல. வா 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 வா, வீட்டுக்கு போகிறவங்க முடியா நனையாம போயிடுவோம்.